Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலத்தில் ஓடும் பேருந்தில் ஐம்பத்தி மூன்று சவரன் தங்க நகை கொள்ளை, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. விருத்தாசலம் கடைவீதியில் செந்தில் ஜுவல்லரி நகைக்கடை அமைந்துள்ளது. இந்த நகைக்கடையில் பதினேழு வருடங்களாக பணியாற்றி வந்த இருப்புக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த ஜான்பால் என்பவரிடம் ஐம்பத்தி மூன்று பவுன் தங்க நகைகளுக்கு, அதாவது தோடு பத்து, செயின் பதினான்கு, நெக்லஸ் பதினைந்து, தாலி உருப்பிடி நாற்பத்தி எட்டு என மொத்தம் ஐம்பத்தி மூன்று பவுன் தங்க நகைகளை ஹால்மார்க் பொருத்த பெண்ணாடத்தில் உள்ள கேபி நகைக்கடைக்கு கொடுத்து அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் ஜான்பால் பெண்ணாடம் நகைக்கடைக்கு சென்று ஹால்மார்க் முத்திரை பொருத்திவிட்டு விருத்தாசலம் வருவதற்காக திருச்சியிலிருந்து பாண்டிக்கு செல்லும் அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளார். அப்பொழுது அரசு பேருந்து விருத்தாசலம் அருகே கருவேப்பிலங்குறிச்சி பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நின்றபோது பேருந்தில் பயணித்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் அவர் துணிப்பையில் வைத்திருந்த ஐம்பத்தி மூன்று பவுன் தங்க நகைகளை பிடுங்கிக் கொண்டு பேருந்தில் இருந்து இறங்கி ஓடியுள்ளனர். அப்பொழுது பேருந்தை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வந்து தப்பி ஓடிய இருவரையும் அழைத்து கொண்டு தப்பிச் சென்றனர். மேலும் இச்சம்பவம் குறித்து கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்தில் ஜான்பால் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் சிசிடிவி வீடியோ காட்சியை வைத்து மூன்று மர்ம நபர்களையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். ஓடும் பேருந்தில் பின்தொடர்ந்து பயணியிடம் இருந்த தங்க நகைகளை மர்ம நபர்கள் பறித்து கொண்டு தப்பித்து ஓடிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.